Hello friends, இன்றைக்கி ஒரு சிக்கன் ரெசிபி வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நேற்று எங்கள் வீட்டில் சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரு கிலோ மாதிரி இருக்கும், நிறையாவே வாங்கிட்டு வந்துட்டாங்க. சிக்கன் வாங்கிட்டு வந்து சமைச்சா மட்டும்தாங்க இப்போ உள்ள பிள்ளையெல்லாம் விரும்பி சாப்பிட்றாங்க. இதே ஒரு நம்ம வந்து மட்டன், மீன் இந்த மாதிரிலாம் வாங்கி சமைச்சா அந்தளவுக்கு விரும்பி சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. இப்போ சிக்கனை நான் நல்லா கழுவிட்டு கடைசியாக மஞ்சத்தூள் போட்டு கழுவிக்கிறேங்க. எந்த ஒரு நான்வெஜ் வாங்கினாலும் இந்த மாதிரி கடைசியாக மஞ்சத்தூள் போட்டு கழுவிக்கிறேங்க. அப்போ தான் நமக்கு நான்வெஜ்லேருந்து வர கெட்ட ஸ்மெல்லு வராது. இப்போ பாதி சிக்கனை பிரியாணி வைக்க போகிறேங்க. அந்த பிரியாணி சிக்கனில் கொஞ்சம் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூள், ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு இதை நல்லா பெரட்டி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் பிரியாணி சிக்கனில் உப்பு காரமெல்லாம் சேர்ந்து நம்ம பிரியாணி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குங்க. அப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ்க்குரிய சிக்கனில் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சமாக உப்பும் போட்டு இதையும் நல்லா பெரட்டி வச்சுக்கலாம். ஏன் இது ஒரு கால் மணி நேரம் ஊறினா தான் சிக்கன் நல்லா சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பிள்ளைங்களுக்கு வந்து இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு வந்து சிக்கன் தாங்க ரொம்ப ரொம்ப பிடிக்குது. என்னன்னே தெரியல, என்ன செஞ்சு கொடுத்தாலும் சிக்கனில் செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. இதே மற்ற இதுனா சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. பிரியாணிக்குரிய அரிசியை ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி கழுவி அதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. இப்போ குக்கரில் எண்ணெய் நெய் ரெண்டு சம அளவு ஊற்றிக்கிட்டு வாசனைக்குரிய மசாலா பொருளெல்லாம் போட்டு பொரியவும் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. சிக்கன் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. என்னுடைய மெத்தடில் தான் நான் இப்போ செஞ்சு காமிச்சிட்ருக்கேன். இது ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். பத்தே நிமிஷத்தில் வந்து இந்த சிக்கன் பிரியாணியை செஞ்சிடலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர்லாம் ஊற்றி நல்லா வதக்கிட்டு அது கூட கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள் சேர்த்து பெரட்டி வச்சுருந்த சிக்கனையும் நல்லா சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன் எண்ணெயிலே நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த பாசுமதி அரிசி அது கூட சேர்த்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அரிசி பத்து நிமிஷம் ஊறி இருக்குல்ல, பிரியாணி வந்து குழஞ்சிரும் கூட தண்ணி வச்சா. இதே அளவில் வச்சா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வரும். இப்போ பிரியாணியை நல்லா கலந்து விட்டுக்கிட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டு நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். விசில் வந்து ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் பிரியாணியை பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு, என்ன கலராகவும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். அப்படியே சைடில் பார்த்தா யா எண்ணெய் ஊற்றி சிக்ஸ்டி ஃபைவையும் பொரிக்க ஆரம்பித்தாச்சு. சூப்பராக சுட சுட இதையும் பொரித்து எடுத்தாச்சு.
அப்புறம் எதுக்கு நாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும்? தட்டை எடுத்தோமா, பிரியாணியை வச்சு சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு தயிர் வெங்காயம் கொஞ்சம் போட்டிருந்தேன் அதையும் வச்சு அவிச்ச முட்டையை வச்சு சூப்பராக நேற்று வந்து நாங்கள் லஞ்சு சாப்பிட்டாச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக்கையும் போட்டு விட்ருங்க. Okay, bye, thank you.